A மற்றும் B ஆகியோர் ஒரு வேலை முறையை இருபத்தி ஐந்து நாட்கள் மற்றும் ஐம்பது நாட்களில் முடிப்பாங்க. அவர்கள் இருவரும் ஒன்றாக வேலை செய்ய தொடங்கினர். சில நாட்கள் வேலை செய்த பிறகு A ஆனவர் சென்று விடுகிறார். மீதமுள்ள வேலையை B ஆனவர் பத்து நாட்கள் முடிக்கிறார். அப்படின்னா தொடங்கி வந்து எத்தனை நாளுக்கு பிறகு A வேலை வந்து வேலையை விட்டு போயிருப்பார் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ A and B, A வந்து ஒரு வேலையை இருபத்தஞ்சு நாட்கள்லையும் B வந்து ஒரு வேலையை ஐம்பது நாட்கள்லையும் செய்கிறார். இப்போ இவங்க செய்யக்கூடிய டோட்டல் ஒர்க் என்ன அப்படின்னா இதனுடைய எல்சிஎம் தான். எல்சிஎம் என்னது ஃபிஃப்டி. இதுதான் டோட்டல் ஒர்க் அவங்க செஞ்சிருக்கக்கூடிய வேலை. ஏ ஒரு நாளைக்கு எத்தனை வேலை செஞ்சிருப்பார்? மொத்தமாக ஐம்பது வேலை செய்யணும். ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு வேலை அப்படி செய்கிறார் அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு யூனிட் ஒர்க் செய்கிறார் அப்படின்னு அர்த்தம். பி வந்து ஒரு நாளைக்கு ஒரு யூனிட் வேலை செய்கிறார் அப்படின்னு அர்த்தம். இப்போது பி மட்டும் கடைசியாக வந்து பத்து நாட்கள் அந்த வேலையை முடிக்கிறார். ஏன்னா கொஞ்ச நாள் வேலை செஞ்சுட்டு ஏ விட்டுட்டு போயிட்டார். அது எவ்வளோ நாள் விட்டுட்டு போனாருங்கிறது தான் கேள்வியாக கேட்டிருக்காங்க. இப்போ பி மட்டும் தனியாக செய்யும்போது ஒரு நாளைக்கு ஒரு யூனிட் வேலை செஞ்சிருப்பார். அப்போ டென் டேஸ் வேலை செஞ்சிருந்தால் டென் யூனிட் ஆஃப் ஒர்க்கை வந்து முடிச்சிருப்பார். கரெக்டாக? டோட்டலாக நமக்கு ஃபிஃப்டி யூனிட்ஸ் ஒர்க் வந்து இருக்குது. அப்போது ஐம்பதில் பத்து யூனிட் ஒர்க் போயிடுச்சுன்னா நாற்பது யூனிட் ஒர்க் இருக்குது. ஸோ இந்த நாற்பது வேலையை தான் ஏதோ ஒரு வேலையை அசியூம் பண்ணிக்கோங்க. நாற்பது வேலை, இந்த நாற்பது வேலையை தான் ஏவும் பியும் ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சுருக்காங்க. ஓகேவா? அப்போ ஏவும் பியும் சேர்ந்து ஒரு நாளைக்கு செய்யக்கூடிய வேலையின் அளவு மூணு யூனிட்டு. அப்போது நாற்பது பை மூணால் அடித்தா ஏவும் பியும் எத்தனை நாள் ஒன்றா சேர்ந்து வேலை செஞ்சாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் தான் ஏ போயிட்டார், பி மட்டும் அந்த வேலையை பத்து நாட்களில் செஞ்சாருங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்படி அடித்தா என்ன வரும்? பதிமூணு, முப்பத்தொம்பது ஆச்சா, ஒன் பை த்ரீ, பதிமூணு ஒன்று பை மூணு நாட்கள் வேலை செய்து பிறகு ஏ ஆனவர் விட்டு விலகி போயிருப்பார். அதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய வேலையை பத்து நாட்கள் வேலை செஞ்சு பி ஆனவர் அதை முடிச்சிருப்பார். அப்போது ஆப்ஷன் சி அப்படிங்கிறதான் இதுக்கு சரியான பதில். இது போன்ற இன்னும் நிறைய மேக்ஸ் ரிலேட்டடான கொஷின்ஸ்க்கு நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you.